எல்லாருக்கும் வணக்கம். 500 கோப்பை தட்டுகள்ங்கிற கதையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு இலக்கிய படைப்பில் சாராம்சமாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து எதுவாக இருக்கணும்? அது அந்த கதையில் வெளிப்படுற நீதி உணர்ச்சியா, இல்லை அதுலேருந்து வர தர்மத்தை பற்றின சிந்தனையா, இல்லை அந்த கருத்தியலா, அது முன்வைக்கிற அழகியலா, எதுங்கிறத பற்றி இலக்கிய ரசனை சார்ந்த கட்டுரைகளை ஆழ்நதியை தேடிங்கிற தொகுப்பில் விஜய் எழுதியிருக்காரு. அந்த கேள்வியிலேருந்து நம்ம இந்த கதைக்கு உள்ளே போகலாம். பொதுவாக ஒரு சிறுகதை பற்றி பேசினா அந்த சிறுகதைக்குள்ளே அந்த ஆசிரியர் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு மட்டும்தான் நம்ம மதிக்கணுங்கிறது வழக்கமான வழி தான். ஆனால் அசோகமித்திரன் மாதிரி ரொம்ப தீவிரமாக ரொம்ப விரிவாக வாசிக்கப்பட்ட படைப்பாளிங்கிறதுனால நான் கொஞ்சம் சுதந்திரம் எடுத்துக்கிட்டு என்னோட தனிப்பட்ட வாசிப்பு அனுபவத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதில் அசோகமித்திரன் கதைகளை நான் நாவல்கள் வந்து ஆரம்பித்தேன். 18வது அச்சக்கோடு, கரைந்த நிழல்கள், தண்ணீர் மாதிரி நாவல்களை படிச்சுட்டு அதுக்கப்புறமா சிறுகதைக்குள்ளே வர்றதுனால எனக்கு கிடைச்ச ஒரு அட்வான்டேஜை பற்றி நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த அசோகமித்திரனோட பின்புலம், இந்த செகந்திராபாத்தில் இந்த லான்சர் பாராக்ஸ், இல்லை அதுக்கப்புறம் சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா வாழ்விலே ஒரு முறை, சில்வியா, 18 வச்சக்கோடு நாவலில் ரொம்ப விரிவாக இந்த பின்புலத்தை வச்சு பேசிட்டார். ஸோ அந்த வரலாற்று பின்புலத்தோடு இந்த கதைகளை நம்ம போகும்போது நமக்கு இந்த கதையில் வர சையது மாமா, அவர் வந்து செகந்திராபாத்தில் நிஜாம் ஆட்சி காலத்தில் திடீர்னு ஒரு கருத்தியல் தாக்கத்துக்கு ஆளாக்கி அவர் வந்து என்னெல்லாம் முடிவுகள் எடுக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஆரம்பிக்கிற கதை. ரைட். அந்த நாவல்களில் ரொம்ப தீவிரமாக சொல்லியிருப்பாங்க. லைக் நிஜாம் ஆட்சி காலத்தில் இருந்தப்போ இந்தியன் யூனியனுக்கு வரும்போது அவங்க வந்து இவங்களே ஆயுத போராட்டங்கள் எடுத்து சுற்றி இருக்க அண்டை மக்களை எல்லாமே கூட ரொம்ப அடக்குமுறையோடு எதிர்கொள்கிறாங்க. ஸோ அங்கே ஆரம்பிக்கிறவர் இந்த மிலிட்ரிக்கான கான்ட்ராக்டராக இருக்கிற சையத் வந்து அப்போ அவர்கிட்ட பணம் நிறைய இருக்குது. ஆனால் அப்போ யாருமே அவர் மதிக்கிறது இல்லை. பட் இந்த இந்தியாவோட இணைக்கிற அந்த நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் இவருக்கு வந்து அதில் எதுவுமே கிடைக்காம போயிடுது. அது அவருக்கு அந்த ஒரு முஸ்லீம்களோட பொற்காலத்தை திருப்பி கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த ஒரு ஆசைப்பட்டு தனியாக ஆரம்பித்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குடும்பத்தில் வறுமை, அவரோட பையனை வந்து ஸ்கூல்லேருந்து இது பண்ணிட்டாங்க, அவரோட மூத்த மகன் வந்து அந்த ரஜாக்கர் மூமெண்ட்னால எங்கேயோ காணாமையே போயிட்டான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இது. ஸோ இந்த பின்புலத்தோடு நம்ம உள்ளே வரும்போது இந்த சிறுகதைக்குள்ளே வந்து நம்ம அசோகமித்திரனோட பெரிய பலத்தை பார்க்கலாம். ஒரு தனி மனிதனோட பார்வையிலேருந்து வரலாற்று நிகழ்ச்சியை அவர் எப்படி முன்வைக்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ இதில் அவர் காட்டுறது வெறும் அந்த சையதோட வாழ்க்கையை மட்டும் இல்லை, அந்த பீரியடில் சுதந்திரத்துக்கு முந்தின காலகட்டத்தோட அந்த நிஜாம் பீரியட், ரஜாக்கர் மூமெண்ட், அதுக்கு தனி மனிதர்கள் எந்த அளவுக்கு அதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில பேர் அப்போது அந்த கருத்தியல் அதுக்காக போராட்டத்துன்னு ஆரம்பித்து எதெல்லாம் அவங்க இழந்திருக்காங்க அந்த இடத்துல வந்து சேர்றாங்க. இப்போ இந்த கதையோட முதல் வரியிலே பார்த்தீங்கன்னா இந்த சையதுக்கு இன்னொரு சையதும் அந்த கதையில் வர்றாரு. அவர் வந்து இந்த மாதிரி எந்த விதமான இதுலேயும் கலந்துக்காம, ராமா ஆண்டாலும் எனக்கு என்ன, ரஹீம் ஆண்டாலும் எனக்கு என்ன, ரெண்டுமே ஒன்று தான் சொல்லி அவரோட வியாபாரத்தில் மட்டுமே முனைப்பாக இருக்கார். அவர் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கான்ட்ராக்டராக இருக்கார். அவருக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த சையதுக்கு எல்லாமே வாழ்க்கையில் இழந்து போயிடுறாரு. அந்த மசூதிக்கு போகும்போது அங்கே இருக்கிற அந்த ஒரு ஒரு முட்டாளான புறா, அவரோட சிறகுகள் வெட்டப்பட்டிருக்கு, அதனால எங்கேயுமே போக முடியல. ஆனாலும் அது அதோட எல்லா குஞ்சுகளோடையும் ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்துல இருக்குது, ரொம்ப கண்டென்ட்டாகவே இருக்காது. ஸோ இந்த ரெண்டு இமேஜுக்கு நடுவில் இந்த சையத் வந்து மாட்டிகிட்டு இருக்கார். இப்படி இருந்திருக்க வேண்டிய சையத் ஆனால் இப்போ இந்த புறாக்களோட தன்னை அடையாளப்படுத்திக்கிற அந்த இடத்துக்கு வந்து அவர் மாட்டிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ இந்த கதையை இதோட மட்டும் நம்ம நிறுத்திட்டா கூட நம்ம வாசிப்ப இருத்தலியல் கதைகளோட முக்கியமான பிரச்சனை, வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது, எப்படி இருக்கிற வாழ்க்கை வேணால் கூட ஒரு நொடி பொழுதுல மாறி போயிடும், அப்போ அர்த்தமே இல்லை அப்படின்னா அதில் எப்படி நம்ம இக்கட்டானதில் போய் இந்த கதை மாந்தர்கள் மாட்டிக்கிறாங்கிறத அசோகமித்திரன் காட்டுறா நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் இதுக்கு அடுத்தும் தொடர்ச்சியாக இவர் வந்து அப்பாவின் சிநேகிதர் இன்னொரு கதை எழுதியிருக்கார் ரொம்ப வருஷம் கழிச்சு. ஆனால் அந்த கதையில் இதே சையது, இதில் வந்து நாராயணன் ஒரு கேரக்டர் வரும். சையதோட ரொம்ப நெருங்கின நண்பனோட மகன். அந்த நண்பனோட மறைவுக்கு பிறகு அவனுக்கு உதவி செய்கிறதுக்காக அவர்கிட்ட இருந்து 10 ரூபாய் வாங்கிட்டு அதையும் அவர் வேறு வழி இல்லாமல் ஏமாத்திடுறாரு. இங்கே அதை கேட்டு வரும்போது என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டேன்னு மார்பில் அடிச்சுட்டு அழுகிறார் அந்த சையத். இதே மாதிரி ஒரு அப்பாவின் சிநேகிதர் கதையிலையும் அழுகிறார் அவர், என்னை பார்த்து இப்படி கேட்டியான்னு. ஆனால் அந்த ரெண்டுக்கும் நடுவில் அவ்வளோ பெரிய டிரான்சிஷன் இருக்குது. ரொம்ப கேப்புக்கு அப்புறமா அந்த கதையிலேருந்து அப்பாவின் சிநேகிதர் கதையை அசோகமித்திரன் எழுதுறாரு. ஸோ இங்கே இந்த ஒரு வாழ்வோட இக்கட்டான நிலைமையில் ஒரு கையாளாதனத்துலேருந்து அழுகிற அந்த இடத்துல இருந்து அடுத்த கதையில் அவர் வந்து திருப்பி தானே போய் நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் திருப்பி உன் வீட்டுக்கு நான் வருவேன்னு நாராயணன் கூடவே வந்து வர்ற இடத்துக்கு அந்த சையத் வந்து சேர்றார். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா தோணுது. ரெண்டாவது என்னென்னா, இந்த கதையை வேறு இன்னொரு வகையில் எப்படி நம்ம விரித்து பார்க்கலாம் அப்படிங்கிறது. அசோகமித்திரன் கதைகளில் வர்ற எல்லா கேரக்டர்களுமே அவங்க வந்து இந்த சையது மாமா மாதிரி ஒரு ஹைதராபாத் நிஜாம் பீரியட் முஸ்லீமாக இருக்கலாம், இல்லை தண்ணீர் கதைகளில் வர சென்னையில் வாழ்கிற ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஒரு பஸ் கண்டக்டரா, இல்லை அந்த டைரியை கொண்டு போகிற பையனா, எப்படி எந்த கேரக்டராக இருந்தாலும் அவர் பொதுவாக காமிக்கிற விஷயம் வந்து என்னென்னா, வாழ்க்கையில் நம்ம அன்றாடத்தில் இருக்கிற எப்போவுமே நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனைகள் தான். ஸோ தமிழில் ஒரு உவமை இருக்கும், இந்த வெள்ளிடை மலை போலன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மின்னல் தெரிக்கிற அந்த பீரியடில் ஒட்டுமொத்த மலையோட பிம்பமும் நமக்கு வந்து உள்ளே வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஒரு வரியில் அவர் சொல்கிற விஷயம் வந்து கதைக்குள்ளேருந்து நம்ம அதுக்குள்ளேருந்து ரொம்ப ஆழமாக உள்ளே போக முடியும். இதே கதையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல தான் அந்த ஒரு குறிப்பு வருது. சையதோட மருமகள் வந்து இரவு நேரத்தில் ஆண் வேடம் போட்டுட்டு ரிக்ஷா ஓட்டுறா அப்படின்னு. இந்த கதை நடக்கிற காலகட்டத்தில் அந்த முஸ்லீம் சமூகம் மாதிரி ரொம்ப கட்டுப்பாடான ஒரு சமூகத்தில் ஹைதராபாத்தில் ஆண் வேஷம் போட்டுட்டு அந்த கலவரத்துக்கு நடுவில் ரிக்ஷா இருக்கிற ஒரு பெண். அப்போ அது அது எந்த அளவுக்கு நம்ம அதுக்குள்ளே போக முடியும், அவங்க எவ்வளோ இக்கட்டான நிலைமையில அவங்க இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத அந்த வரியில வந்து போக முடியும்னு தோணுது.
இந்த கதை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு இன்னொரு காரணம், இதை வாசிக்கும் போது எனக்குமே பர்சனலாக இதுக்கு வந்து கனெக்ட் பண்ண முடியும்னு தோணுது. இந்த கதை நடந்த காலத்துக்கோ இந்த இடத்துக்கோ என்னோட குடும்பத்துக்கோ எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எங்கள் தாத்தா வந்து திருநெல்வேலியில் ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் அர்ச்சகராக இருக்கார். ஊரில் சீட்டு வாங்குறேன்னு சீட்டு கட்டுறாங்க, பணம் வாங்கிட்டு சில பேர் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம போயிடுறாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கொடுத்து விற்றுட்டு முடியாத சமயத்தில் அந்த ஊரை விட்டு மாறி இன்னொரு ஊருக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட சையதோட அதே நிலைமை தான். அவர் யாரும் ஏமாற்றணும்னு நினைக்கல, முடிஞ்ச வரைக்கும் முன்னுறாரு. ஆனால் வேறு வழி இல்லைங்கும் போது அந்த ஒரு கண்டிஷன். அப்போ எங்கள் பாட்டியோட சுச்சுவேஷன் வந்து அப்போ அந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்போவுமே ஒரு பெண்கள் வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த பீரியடில் ஒரு சின்ன ஊரில், சிவகாசி மாதிரியான ஊரில் வந்து பட்டாசு கம்பெனிக்கு தினக்கூலி வேலைக்கு போகணும். அப்போ இவங்க போட்டிருக்க வேஷம் வந்து இயல்பாக சாதாரணமான ஆள் தான், ஆனால் பயங்கர முன்கோபிங்கிற ஒரு வேஷம் வந்து அவங்க ரொம்ப பெருமையாக எடுத்து போட்டுட்டாங்க. யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, யார் என்ன பேசினாலும் கோவப்படுவாங்க. 40 வருஷத்தை எப்போவுமே லீவ் எடுத்தது கிடையாது. கல்யாணம், துக்கம் எதாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை அனுப்பிச்சிட்டு அவங்க வேலைக்கு மட்டும் தான் போவாங்க. ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இப்போ அவங்க காமிக்கிறது டோட்டலாக வேறு ஒரு பிக்சர். ஸோ இந்த அவ்வளோ ஈஸியாக என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியுது. நம்ம இதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குன்னு தோணுது. ஸோ அவங்க கதை நடக்கிற காலமோ அந்த மாந்தர்களோ அது எந்த பீரியட் வேணால் இருக்கலாம். ஆனால் அது இன்றைக்கி வரைக்கும் ரெலவெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் எடுக்கிற அந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு இன்றைக்கும் நம்மளால் தொட்டு பேச முடியும் அப்படிங்கிறது இருக்குது. கடைசியாக வந்து என்னென்னா, முதல்ல ஆரம்பிச்ச அதே கேள்விக்கே வரலாம். இது வந்து இந்த கதையில் எது நமக்கு முக்கியமான சாராம்சமாக இருக்கணுங்கிறது. ஆண்நதியை தேடி புத்தகத்தில் வந்து பல கட்டுரைகள் இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டு, பஷீர் நீதி உணர்ச்சி தான் கதையோட முக்கியமாக இருக்கணுன்றாரு, சிவராம காரந்த் வந்து தர்மம் தான் முக்கியமாக இருக்கணுன்றாரு, காண்ட் அழகியல் தான் முக்கியமாக இருக்குன்றாரு. அங்கேருந்து ஜெய சொல்கிறது வந்து என்னென்னா, அவரோட குரு நித்யாட்டிருந்து வர வழி கனிவு, அதுதான் ஒரு இலக்கியத்தோட அடிப்படை. அந்த கனிவு தான் ஒவ்வொரு விதமாக வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது. எனக்கும் அசோகமித்திரன் கதையில் அந்த கனிவு தான் தோணுது. அது டைரி கதை மாதிரியோ இல்லை நகல் கதை மாதிரியோ ஈவன் காந்தி மாதிரியோ இல்லை ஐநூறு கோப்பை எதாக இருந்தாலும் சரி, அசோகமித்திரன் தொடர்ந்து முன்வைக்கிறது வந்து சாதாரண விஷயங்களில் சாதாரண மனிதர்களை காட்டினா கூட அவர் காட்டுறது எவ்வளோ கனிவாக அந்த மனிதர்கள் அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிறது. இந்த சையது மாமாவே வந்து முதல் கதையில் இவ்வளோ வெறுப்பாக அந்த புறாவை கொல்லணுங்கிற அளவுக்கு போய் கடைசி நிமிஷத்தில் அவர் விட்டுறாரு. அந்த இடத்துல இருந்து அவர் அடுத்த கதையில் திருப்பி அந்த நாராயணத்தை கொஞ்சம் கூட வெக்கம் பார்க்காம திருப்பி நான் வந்தே தீருவேன்னு அவங்க கூட வலுக்கட்டாயமாக வந்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து அவங்க பேசுகிற அந்த இடத்துக்கு வந்து சேர்றது தான் அதை அவங்க அம்மாவும் ஏற்றுக்கிறாங்க. உங்களெல்லாம் விட்டுட்டு போக அவருக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தான் திருப்பி சையத்தை கேட்குறாங்க. ஸோ அந்த கனிவு தான் கதையில் நமக்கு தனிச்சிருக்குன்னு தோணுது. அது எனக்கு நன்றி.